உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார். இயேசுவில் இனியவர்களே, பல நேரங்களில் என் விதி அப்படி, அதுதான் நமக்கு தலையெழுத்து என்கிற வார்த்தைகளை நாம் பெரும்பாலும் பயன்படுத்தியிருப்போம். எல்லாம் முன்னாடி எழுதி வச்சதுதான், புதுசா என்ன இருக்கு, விதிப்படிதான் நடக்கும் அப்படிங்கிற சொல்லாடல்கள் பெரும்பாலும் அன்றாட வாழ்க்கையில் நாம் பயன்படுத்துகிற ஒன்று. எல்லா சமயத்தாரும் பெரும்பாலும் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஊழ்வினை அல்லது முன்குறித்து வைத்த திட்டம் அப்படிங்கிறது என்ன என்று அது ஒரு பெரிய பாடம். பொதுவாக இந்த நாளிலே பவுலடிகளார் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவதால் இந்த அருள் தளத்தில் இந்த வார்த்தைகளை பற்றி சிந்திக்கலாம் என்று நினைக்கிறேன். கடவுள் நம்மை அன்பினால் முன்குறித்து வைத்தார், முன்குறித்து வைத்ததால் நம்மை தேர்ந்தெடுத்தார் என்றால், முன்குறித்து வைத்தபடிதான் எல்லாம் நடக்கும் என்றால் மனிதனுடைய பங்கு என்ன? இந்த வாழ்க்கையில் நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இதைத்தான் செய்ய வேண்டும், இந்த நிலையில் தான் இருப்பீர்கள் என்று கடவுள் ஏற்கனவே திட்டமிட்டிருந்தால் நாம் வாழ்வதற்கான அர்த்தம் என்ன? கடவுள் திட்டமிட்டபடிதான் எல்லாம் நடக்கும் என்றால் நாம் எல்லாரும் கடவுளுக்கு அடிமைகளாம். இதெல்லாம் பல காலங்களில் கேட்கப்பட்ட கேள்விகள், ஏதோ நமது சிந்தனையில் இன்று உதிக்கிற கேள்விகள் அல்ல. கடவுள் நம்முடைய தந்தை என்று சொல்கிறோம். நம்முடைய தந்தையாக அவர் இருக்கிறார் என்றால் அவர் நம்மை அன்பு செய்யத்தான் வேண்டும். அவர் ஒருபோதும் இதுதான் திட்டம், ஒரு நம்மை ஒரு இயந்திரமாக இப்படி நான் வடிவமைத்திருக்கிறேன், இது இப்படித்தான் இயங்க வேண்டும், இந்த பொத்தானை அமுக்கினால் அது ஓட வேண்டும், இதை நான் அமுக்கினால் நிறுத்த நிற்க வேண்டும், இதை போல அமுக்கினால் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நம்மை ஒரு இயந்திரத்தை நடத்துவது போல நடத்துபவர் அல்ல நம்முடைய கடவுள். கடவுள் ஒரு தந்தை என்பதால் நம்மை அன்பு செய்கிறார், நம்முடைய வாழ்க்கையை நாமவே வாழ அனுமதிக்கிறார். அப்படி என்றால் முன்குறித்தபடி நம்மை தீர்மானித்தார், தீர்மானித்தபடி அவர் நம்மை மீட்டுக் கொண்டார், முன்குறித்து வைத்தபடியே நம்மை மீட்டுக் கொண்டார் என்பதற்கான பொருளை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அல்லது எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் என்று சொல்கிறோமே, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது என்கிற சிந்தனையை இன்றைய வாசகத்தின் வழியாக பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். இனியவர்களே, கடவுள் நம்மை முன்கூட்டியே மீட்டிருக்கிறாரா? ஆம், மீட்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்தில் மனிதனாக தோன்றி மனிதனாக வாழ்ந்து நம்மை போல பசி தாகம் விட்டு அடிபட்டு மிதிப்பட்டு அவமானங்கள் பட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து எல்லா மனிதர்களையும் மீட்டுக் கொண்டார். மாற்று கருத்து இல்லை.
கடவுள் நம்மை முன்குறித்து வைத்தபடியே தனது தீர்மானத்தின்படியே தனது திட்டத்தின்படியே மீட்டுக் கொண்டார். எனவே இங்கிருக்கிற எல்லாருக்கும், உலக மக்கள் அனைவருக்குமே கிறிஸ்துவினால் வழங்கப்பட்ட மீட்பு உண்டு. கிறிஸ்து எல்லாருக்குமாக இருந்திருக்கிறார். எல்லாருக்கும் அந்த மீட்பில் பங்கு உண்டு, உரிமை உண்டு. எனவே தான் இயேசு கிறிஸ்து சொல்வார், இந்த கொட்டிலை சேராத ஆடுகளும் எனக்கு உண்டு, அவற்றிற்காகவும் நான் வந்திருக்கிறேன். அப்படி என்றால் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, யூதர்கள் மட்டுமல்ல, யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகளோ, யாரெல்லாம் இந்த உலகத்தில் வாழ்கிறார்களோ எல்லாருக்குமான மீட்பை ஒரே பலியாக தன்னையே அளித்து இயேசு கிறிஸ்து பெற்றுக் கொடுத்து விட்டார். அப்படி என்றால் கடவுளுடைய மீட்பில் பங்கெடுத்திருக்கிற நமக்கு அந்த மீட்பை நம்மால் ஏன் அதை சுவைத்து பார்க்க முடியவில்லை? கடவுளுடைய மீட்பின் திட்டத்தில் நாம் இன்னும் இருக்கிறோம் என்று நினைக்கிறோமே, அந்த மீட்பு நமக்கு கிடைத்து விடவில்லையா? கடவுளுடைய மீட்பு எல்லாருக்கும் கிடைத்து விட்டது என்றால், கடவுளுடைய மீட்பை எல்லா மனிதனுக்கும் அவர் ஒரே முறையாக கொடுத்து விட்டார் என்றால், இன்னும் ஏன் பாவம் இருக்கிறது, இன்னும் ஏன் சாபம் இருக்கிறது, இன்னும் ஏன் ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறன, இன்னும் ஏன் நம்மை அடிமை தலைகளை இன்னும் நம்மை பிணைத்துக் கொண்டிருக்கிறோம், நமது வாழ்க்கையில் இன்னும் மகிழ்ச்சி ஏற்படவில்லையே, நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் ஒரு மேல்நிலைக்கு நம்மால் வந்துவிட முடியவில்லையே, என்ன காரணம் என்று சிந்தித்து பார்க்கிற பொழுது கடவுள் நம்மை குறித்து முன்கூட்டியே திட்டம் வைத்திருக்கிறார். ஆனால் இப்படித்தான் என்று ஒரு இயந்திரத்தை இயக்குவது போல அவர் நம்மை இயக்கவில்லை. நான் முதல் முதலிலே சொன்னது போல, ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை வளர்ப்பது போல கடவுள் நம்மை வளர்க்கிறார். இனியவர்களே, நம்முடைய தாய் மரியாவுடைய வாழ்க்கையிலிருந்து இதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தொடக்கத்திலேயே தொடக்க நூலில் நாம் பார்க்கிறோம், மூன்றாம் அதிகாரத்திலே மனிதர்கள் பாவம் செய்கிறார்கள். அந்த பாவத்தினால் அவர்கள் இன்ப வனத்தை இழந்து போகிறார்கள். அப்பொழுது கடவுள் அவர்களுக்கு ஒரு நற்செய்தியை சொல்கிறார், எதிர்கால திட்டத்தை சொல்கிறார். உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகைமை உண்டாக்குவோம் என்று சொல்லி தன்னுடைய மகன் மூலமாக எதிர்காலத்தில் இந்த மனித குலத்தை மீட்பேன் என்று வாக்குறுதி கடவுள் கொடுக்கிறார். அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் கன்னி மரியாவிடமிருந்து பிறக்கச் செய்கிறார். இதை நாம் கலாத்தியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காம் இறைவார்த்தையில் பார்க்கிறோம். காலம் நிறைவுற்ற பொழுது கடவுள் தன் மகனை ஒரு கன்னியிடம் பிறந்தவராக அனுப்பினார். எனவே முன் குறித்து வைக்கப்பட்ட அந்த திட்டம் ஏற்ற காலத்தில் நிறைவேற்றப்படுகிறது. அந்த மீட்பு நமக்கு கொடுக்கப்பட்டாயிற்று. அந்த மீட்பு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது. கன்னி மரியா மூலமாகத்தான் அவர் பிறக்க வேண்டும், மரியா கன்னியாகத்தான் தன்னுடைய மகனை பெற்றெடுப்பார் என்றெல்லாம் ஏற்கனவே தீர்மானித்த பிறகு கூட அன்னை மரியாவிடம் கடவுள் வானதூதரை அனுப்பி அவருடைய விருப்பத்தை கேட்டறிகிறார்.
அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடன் இருக்கிறார் என்று சொல்லிய வானதூதர் இப்படியாக கடவுளுடைய மகன் உம்முடைய கருவில் பிறப்பார் என்று சொல்லுகிறார். மரியா கேள்விகள் கேட்கிறார், எப்படி இது எப்படி நடக்கும், நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன, இதை நான் எப்படி புரிந்து கொள்வது என்று ஒவ்வொரு கேள்வியாக கேட்கிறார். கேட்கப்படுகிற எல்லா கேள்விகளுக்கும் வானதூதர் பதில் சொல்கிறார். எப்பொழுது மரியா ஆம் நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொல்லுகிறாரோ, உமது வார்த்தைப்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறாரோ, வானதூதர் அவரை விட்டு அகல்கிறார். இது கடவுளுடைய கட்டளை, இது ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டாயிற்று, அது அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சொல்லி மரியாவை வானதூதரோ கடவுளோ நிர்பந்திக்கவில்லை. அது ஏற்கனவே போடப்பட்ட திட்டம் தான். ஆனாலும் அந்த மீட்பு திட்டத்தில் உனக்கு உடன்பாடு இருக்கிறதா? அந்த மீட்பு திட்டத்திற்கு நீ ஒத்துக்கொள்கிறாயா? நீ சரி என்று சொல்கிறாயா? உன் வழியாக நடக்க போகிற அதிசயத்தை நீ அனுமதிக்கிறாயா என்ற திட்டத்தை கேட்டு அதன் பிற்பாடு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட திட்டத்தை கடவுள் மெய்ப்படச் செய்கிறார். இனி அவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கிறோம். திருத்தூதர்கள், திருத்தூதர்கள் என்றாலே அனுப்பப்பட வேண்டியவர்கள், நற்செய்திக்காக ஒரு பணிக்காக அனுப்பப்பட வேண்டியவர்கள் என்பது பொருள். ஆனால் அவர்களை அனுப்புவதற்கு முன்பாக இயேசு கிறிஸ்து அவர்களை தம்மிடம் வரவழைக்கிறார். இருவர் இருவராக அனுப்புகிறார். நீங்கள் போங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று அவர் கட்டளை கொடுக்கிறார். அந்த கட்டளைகளுக்கெல்லாம் அவர்கள் உடன்பட்டு செல்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் மறுத்திருந்தால் இயேசு கிறிஸ்து மாற்று வழியை கண்டுபிடித்திருப்பார். ஆனால் அவர்கள் விருப்பத்துடனே செல்கிறார்கள். இனி இவர்களே, ஆமோஸ் இறைவாக்கினர். அவர் ஆடு மாடு மேய்ப்பவர், காட்டு அத்திமர மரங்கள் இருக்கிற அந்த தோட்டத்தை கண்காணிப்பவர். அவருக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது, இறைவாக்கு வருகிறது. நீ போய் இறைவாக்கை உரை, ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை செய், சென்று அறிவி என்று சொல்லப்படுகிறது. அந்த வார்த்தைகளுக்கு அவர் உடன்படுகிறார். அவர் உடன்பட்டதனால் போய் அறிவிக்கிறார். கடவுள் யாரையுமே நிர்பந்திப்பதில்லை. அந்த திட்டத்திற்கு அவர்களை தேர்ந்தெடுக்கிறார். அவர் தாம் தேர்ந்தெடுத்த மீட்பிற்கு எல்லாரையும் தகுதிப்படுத்துகிறார். ஆனால் யாரெல்லாம் அந்த மீட்பிற்கு உடன்படுகிறார்களோ அவர்களுக்கு அந்த மீட்பை கொடுக்கிறார். உடன்படாத மனிதர்கள் அந்த மீட்பில் அவர்கள் பங்கெடுப்பதில்லை. இனிவர்கள் இதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏன் மகிழ்ச்சி இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் ஏன் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியவில்லை, எனது வாழ்க்கையிலே கடவுள் தந்த மீட்பை என்னால் ஏன் கண்டுகொள்ள முடியவில்லை என்ற கேள்வி நமக்கு எழுமா எழும் என்றால் அதற்கான பதில் இதுதான்: நான் அந்த திட்டத்திற்கு ஒத்து போகிறேனா இல்லையா? அன்னை மரியாள் எப்படி கடவுள் தனக்கு ஏற்கனவே தீர்மானித்திருந்த ஒரு திட்டத்தை வெளிப்படுத்துகிற பொழுது அவர் ஏற்றுக்கொண்டாரோ, எல்லா புனிதர்களும் தங்களுக்கென்று கடவுள் வைத்திருந்த திட்டங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களோ, அதுபோல நாமும் கடவுள் நமக்கு தருகிற திட்டங்களை ஏற்றுக்கொள்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த மீட்பு கிடைக்கும்.
அந்த புனிதர்கள் அடைந்த மாட்சியை நம்மாலும் கண்டுகொள்ள முடியும். அந்த புனிதர்கள் பெற்றுக்கொண்ட அந்த உயர் மதிப்பை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். ஒருவேளை கடவுள் தருகிற ஏற்கனவே நமக்காக தீர்மானித்திருக்கிற மகிழ்ச்சியை, மகிழ்ச்சிக்கான திட்டத்தை, மீட்பை, மீட்பிற்கான திட்டத்தை நான் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் கடவுள் ஒருபோதும் வலிந்து நம்மிடம் திணித்து விடுவதில்லை. புனித அகஸ்தினார் சொல்வார், உனது விருப்பம் இல்லாமல் உன்னை படைத்த கடவுள் உனது விருப்பம் இல்லாமல் உன்னை மீட்க மாட்டார். இனியவர்களே, இந்த முன்குறித்து வைக்கப்பட்ட அன்பினால் உந்தி தள்ளப்பட்ட திட்டம் நமக்கு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. உண்மைதான். அந்த ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட அன்பினால் முன்குறிக்கப்பட்ட அந்த மீட்பை, அந்த மகிழ்வை, அந்த வாழ்வின் உயர்வை, வாழ்வின் ஆசீர்வாதத்தை நான் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய திட்டத்திற்கு நம்மையே நாம் உட்படுத்த வேண்டும். அதற்கு நாம் ஆமோதிக்க வேண்டும். ஆம் என்று சொல்ல வேண்டும். எனக்கு சம்மதம், உம்முடைய திட்டத்தின்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி நம்முடைய தாய் குருசுமலை ஆண்டவர் சொன்னாரே, அந்த திட்டத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய வாழ்க்கைக்கான மகிழ்ச்சிக்கான திட்டத்தை கடவுள் வெளிப்படுத்துகிற பொழுது அதற்கு நான் ஒத்துக்கொள்கிறேன், அதற்கு நான் இசைவு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய திட்டத்தோடு இணைந்து இயைந்து இசைந்து நாம் உட்படுகிற பொழுது, அந்த திட்டத்தை நமதானதாக மாற்றிக்கொள்கிற பொழுது, ஏற்கனவே நமக்கென்று ஆண்டவர் ஒதுக்கி இருக்கிற, முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை, ஆனந்தத்தை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும், வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். கடவுள் இன்றும் அந்த ஆசீர்வாதத்திற்கான திறவுகோலை நம்மிடம் தருகிறார். இன்றும் கடவுள் உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறேனே, பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாரா என்ற கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். கடவுள் உனக்கு நான் மகிழ்ச்சி பக்கங்களை திறப்புகிறேன், திருப்புகிறேனே, அதை பெற்றுக்கொள்ள, கண்டுகொள்ள, அதை சுவைத்துக் கொள்ள நீ தயாரா என்கிற கேள்வியை இன்று வைத்துக் கொண்டிருக்கிறார். ஆண்டவர் நமக்கென்று முன்குறித்து வைத்த, முன்கூட்டியே ஏற்பாடு செய்த அந்த ஆசீர்வாதத்தை, ஆனந்தத்தை, மகிழ்வை, மீட்பை நாம் ஆம் என்று சொல்லி அன்னை மரியாவை போல இசைந்து இயைந்து ஏற்றுக்கொள்வோம். கடவுள் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென்.